இல்லைங்க, இப்போவும் என்னால் நம்ப முடியல. நீங்கள் என்ன பொய் சொல்லி ஏமாத்துறியேன்னு நல்லா எனக்கு தெரியுதுங்க. பொய் சொல்லி ஏமாத்தணும் மட்டும் நினைக்காதீங்க. இன்னமும் என்னால் நம்பவே முடியலங்க. உண்மையை என்கிட்ட மறைக்காமல் உண்மையை என்கிட்ட சொல்லுங்க. உண்மை என்ன? இது ஏது? உண்மையாக வாங்குனீங்களா நகை? எனக்கு தான் வாங்குனீங்களா? என்னால் நம்பவே முடியலையே. இப்பெல்லாம் வாங்குற ஆள் நீங்கள் இல்லையே. ஆ, நமக்கு இருக்கிற கஷ்டத்தில் இதை நீ வாங்கிட்டு வருவீங்களா?
அடிப்போடி என்கிட்ட வளையல் வேணான்னா குறி என்கிட்ட. நான் எவ்வளோ நேரம் போராடி இவன் அவன் நான் உனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன் உனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு இருக்கேன். சும்மா நீ இல்லை நொல்ல இல்லை நொல்லன்னு அடித்து பேசிகிட்டு இருக்க. இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னு புரியலையா என்ன உனக்கு? சே, காடு பேத்திக்கிட்டு கொண்டா வளையல வேணாட்டி.
ஐ, உண்மைக்குமே இது தங்க வளையல் தானே? இல்லை, என்னை ஏமாத்தலையே. இங்கே பாருங்க, வாய் சொல்லணும்னு மட்டும் நினைக்காதியா. அப்புறம் என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், நான் கடுப்பாயிருவேன். ஆ, உண்மையே இது தங்க வளையல் தானேங்க?
உனக்கு வேணாட்டி குழு திருப்பி கடையில் கொடுத்துட்டு நான் காசை வாங்கிடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி விடுங்க. சரி பரவாயில்லங்க, பரவாயில்ல, தேவையில்லாமல் கோவப்பட்டேன், விடுங்க விடுங்க. ஏங்க, ஆமாம், என்ன கடையில் வாங்கினு சொன்னீங்க?
ஆ, மளிகை கடையில்.
நக்கல் பண்ணாமல் சொல்லுங்கங்க, ப்ளீஸ் சொல்லுங்கங்க. ஏதோ ஒரு கடை சொன்னியா, ஏதோ ஒரு கடை இப்போ இங்கிட்ட சொல்லிட்டு இருந்தியா, அப்படியே மாத்திட்டு பத்திலா? ஏங்க, என்ன கடைன்னா சொன்னா என்ன குறைஞ்சு போயிரியலா என்ன?
கடுப்பேத்தாம போயிடு. சொல்றேன் நம்ப மாட்டேங்கிறா. நான் எத்தனை தடவை தான் சொல்றது உன்கிட்ட? ஆ, நானும் சொல்றேன் சொல்றேன் சொல்றேன், எனக்கு என்னான்னு காதுல வாங்காம திட்டுற. ஏன் தங்க வளையெல்லாம் நான் எடுக்க மாட்டேனா, இல்லை என்னால் வாங்க முடியாதா, இல்லை என்னன்னு கேட்டேன் உன்னை.
யாருங்க சொன்னது உங்களால் வாங்க முடியாது அப்படின்னு? உங்களால் தங்க வளையல் வாங்க முடியாமையா இருக்கியா? ஏங்க, நீங்கள் விட்டாவே பத்து பவுனில் ஆரம் கூட உடனே வாங்கிட்டு வந்து தருவியே. என்னங்க சொன்னோடனே வாங்கிட்டு வந்து தருவியே தானே? சரி அதை விடுங்க. இப்போ சீட்டு காசு எடுத்த உடனே இது அவ்வளோத்தையும் வாங்கிட்டீங்களா? இது எத்தனை பவுன் இருந்துச்சு? கரெக்டாக இங்கே பில்லு வச்சிருக்கீங்களா? பில்லை கொண்டாங்க வைப்போம்.
ஓடி பேர் ஓடி பில்லெல்லாம் உன்கிட்ட காமிச்சு அப்படிதான் தங்கம் தான் வாங்கினேன் அதுதான் வாங்கினேன் அப்படின்னு அவசியமாக உன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது. வளையல கொண்டா முதல்ல கொண்டு போய் கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு வந்துடுவேன். வாங்கிந்து கடனையாவது அடைக்கலாம்.
கடுப்பாயிருவேன் கடுப்பாயி. அப்படியே இதை என்கிட்ட கொடுத்த உடனே நான் கையில் மாட்டிக்கிட்டே தெரிய போகிறேன் பாரு. அடுத்த நாளே வாங்கி கொண்டு போய் அடகு வைக்கத்தான் அதை வாங்கியிருக்கிறேன்னு எனக்கு தெரியாதா என்ன? ஏதோ பேருக்கு என்கிட்டயும் வளைவி இருக்கு, அது அடகு இருக்கு, என்கிட்டயும் வளையல் இருக்கு, அது அடகு இருக்குன்னு சொல்றதுக்கு அது வாங்கிட்டு தாரிய போவியெல்லாம் சும்மா.
ஆ, அப்புறம் கடனை எப்படி அடைக்கிறதா? இங்கே பாரு, போன வருஷம் ஏழாயிரம் இருந்த நகை இந்த வருஷம் ஒன்பதாயிரம் இருக்குது. தெரிஞ்சுக்காத முதல்ல. அப்போ அடுத்த வருஷம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம்னு போயிட்டுருக்கோம். புரிஞ்சுதா? இப்படி போயிட்டே இருந்தால் எப்படி நகை வாங்குவ? நமக்கு இருக்கிறதோ பொம்பளை பிள்ளை வேற. அந்த பொம்பளை பிள்ளைக்கு நம்ம வாங்கணும் சேர்க்கணும் இல்லை, அதெல்லாம் எப்படி சேப்பாக பண்ணுவ?
ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சு சேர்த்தா தான் இப்போ நம்ம கடனை வாங்கி வாங்குறோம் நகை, அதை அடகு வச்சுட்டு கடனை கட்டுறோம். என்னைக்காவது காசு இருக்கும்போது நகையை திருப்புறோம். இப்போ இந்த காசுக்கு அடுத்த வருஷத்துக்கு நகை விலை ஏறிடும். இந்த அமௌண்ட்டுக்கு இந்த மூணு பவுன் வளையல் வாங்க முடியுமா? யோசிச்சு பாரு, கண்டிப்பாக வாங்க முடியாது. அதனால தான் சரி வாங்குறதா வாங்குறோம், சீட்டு போட்டு காசு, அந்த காசுக்கு நம்ம ஒரு வளையல் எடுத்துட்டு அதை அடகு வச்சு ஒரு கடனை அடைச்சோம் அப்படின்னா அடுத்து ஏதோ ஒரு சீட்டோ ஏதோ ஒரு ஏதோ பண்டோ கட்டி ஏதோ பண்ணி நகையை திருப்பிக்கிடலாம். அடுத்து ஒரு சீட்டை போட்டு ஒரு நகை எடுத்து அடகு வச்சு கடனை அடைச்சோம் அப்படின்னா இப்படி போட்டு போட்டு ரொட்டேஷன் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஆதாயம்தான். ஆதாயம் இல்லாமலாம் இருக்காது. அதை முதல்ல தெரிஞ்சுக்க. இப்போ என்ன உனக்கு இதே மாதிரி கவரிங்கில் வாங்கிட்டு வந்து தரேன், கையில் மாட்டிகிட்டே திரி. யார் உன்னைய வேண்டான்னது? தங்க வலையில் மாட்டிட்டு திரிஞ்சாலும் கவரிங் மாதிரி தான் இருக்கும். எல்லாம் ஒரு கணக்காக தான் இப்போதைக்கெல்லாம் இருக்குது. ஆமாம், இன்னைக்கு ஒரு நாளைக்கு போட்டுக்கிட்டு திரி, நாளைக்கு வாங்கி நான் கொண்டு போய் வைக்கிறேன். இதுக்கு மேலே நான் என்னத்த சொல்கிறதுன்னு தெரியலை. நம்புனா நம்பு, நம்பலாட்டி போ. இது தங்கம்தான், மூணு பவுனும் தான். ஜோஸ் ஆலுக்காஸ் நகை கடையில் நான் எடுத்தேன் தான். இதுக்கு மேலே என்ன பண்ண சொல்கிற என்ன? இதுக்கு மேலெல்லாம் தெளிவாக உனக்கிட்ட விளக்கம்லாம் சொல்ல முடியாது அம்மா தாயே. ஆளை விடு. போட்டுக்கிறதுனா போட்டுக்க, இன்னைக்கு இல்லைன்னா கொண்டா கொண்டா முதல்ல கொடுத்துட்டு உன் வேலையை போய் பாரு. பத்தேன் வந்துட்டான்.
சரி சரி, கோவப்படாதீய. மகளுக்கு தான் கடைசியில் வாங்கியிருக்கிறிய. டேய் எனக்கு எனக்குன்னு என்கிட்ட கொண்டு வந்து நீட்டுறது.
அமுதா, திருப்பிக்கிட்டு எனக்கு அடுப்பேற்றி பார்க்காத சொல்லிட்டேன். மகளுக்கா வாங்கிட்டு வந்தேன், அப்போ மகளுக்கு போட்டு விடு. மகளுக்கா இப்போ பத்தும் இது பெருசாக இருக்காது. பேசுகிற கிறுக்கி மாதிரி பேச்சு பெருசாக இருக்கும்ல.
ஆமாம், பெருசாக தான் இருக்கும்.
அப்படியே திருப்புனாலும் நீ தானே போட்டுக்கிட்டு தெரிவ. அப்புறம் மகா மகன்றா பின்னாடி அப்புறம் நம்ம வச்சிருக்க நகையெல்லாம் யாருக்கு போட போகிறோம்? மகளுக்கு தானே போட போகிறோம். சும்மா மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லிடக்கூடாது. அதில் ஏதாவது ஒரு குத்தம் குறைய கண்டுபிடிச்சிக்கிட்டு நிற்ப. உனக்கு போய் நான் வாங்கிட்டு வந்தேன் பாரு, என் புத்திய செருப்பாலே அடிச்சுக்கணும்.
சரி சரி விடுங்க. இப்போ என்ன சொல்லிவிட்டாவ, அப்படியே கோவம் பொத்துக்கிட்டு வருது.
விடுங்க விடுங்கன்னு சொல்லாத. வாங்கிட்டு வந்ததுலேருந்து ஒரு இதே இல்லை. இதே கவரிங்னா சிரிச்சிருப்பா போல, தங்கம்னா தான் தப்பாக போச்சு.
ஏன்டா நானும் முத இருந்து பார்க்குறேன், சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கா அவளை. அவ என்ன பண்றா? அவ உண்டு அவ பொழப்பு உண்டுன்னு பிள்ளை உடைய பா பிள்ளைய பார்த்துக்கிட்டு அவ வாடகை வீட்டில் போடு போடுன்னு வேலை வெட்டியை பார்த்துக்கிட்டு திடீரவளை சத்தம் போட்டு என்னையா என்னத்தையாவது திட்டிக்கிட்டு கிடக்குறான்.
ஆமாம், அடிக்காமல் திட்டுறதோட விடுறேனேன்னு சந்தோஷப்பட்டுக்க. வார கோவத்துக்கு சொலிச்சு போடுவேன், சொலிச்சு கூட்டிகிட்டு போயிடுவோம் மருமகளை.
பாருங்க அத்தை, நல்லா இருக்கான்னு.
அட அழகா இருக்கே அமுதா, யாருக்கிட்ட இது? உனக்கா? சொல்லிட்டே இருந்தியே. இரநூத்தம்பது ரூபாயா என்னமோ நல்ல சிவப்பு கல் வச்ச மாதிரி கடையில் பார்த்து இந்த மனுஷங்கிட்ட காசு இல்லை அப்படின்னா கரெக்டாக அன்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். அன்னைக்கு பார்த்து வச்சுட்டு வந்தீங்களோ? என்னைய சொல்றீங்களே, பாத்தீங்களா? உங்கள் அம்மா கூட நம்ப மாட்டேங்குது தங்கம்னு.
நம்ம தங்கம் எடுக்க மாட்டோம்னு தான் நம்ப மாட்டேங்குது. சொல்லு நம்பும்.
இல்லத்தா, சீட்டு காசு எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னார்ல, அதில் தான் அந்த நகையை எடுத்துகிட்டு வந்தார். தங்கம் தாத்தா, இரநூத்தம்பது ரூபாலாம் இல்லை, மூணு பவுனா. ஆத்தி மூணு பவுனா நல்லா இருக்குட்டி. ஏட்டி ஒரு செயின் மட்டுக்கும் எடுத்துருக்கலாம்ல, இல்லைன்னா பிள்ளைக்கு ஏதாவது ஒரு செயின் மட்டுக்கும் எடுத்துருக்கலாம்ல. அதை விட்டுட்டிய, சரியா போச்சு. நீ தான் அந்த மாடல் வேணும், வளையல் வேணும், நல்லா இருக்கு டிசைனாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்த. ஏதோ உனக்கு இது எடுத்துகிட்டு வந்தேன்ல, அப்புறம் என்ன விடு. உனக்கு எதுவும் வருத்தமா? சேச்சே அதெல்லாம் ஒன்றும் இல்லத்தா, எனக்கு பிடிச்சதான் இருக்குது, வருத்தம்லாம் ஒன்றும் கிடையாது. உங்கள் கையில் மாட்டி பாருங்க, நல்லா இருக்கான்னு பார்ப்போம். ஐயே நீ வேறம்மா, எனக்கு எதுக்கு, நான் எதுக்கு சும்மா மாட்டிக்கிட்டு? அதெல்லாம் எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் சும்மா என்ன ஏதுன்னு தான் கேட்டேனே தவிர நாமக்கு பாட்டுக்கெல்லாம் பிடிக்காதுமா. இந்தா நீயே வச்சுக்கோ, நீயே போட்டுக்கோ. ஏங்கத்த இது போட்டு கூட பார்க்க கூடாதா? இதில் என்ன இருக்கு? இப்போ போட்டு தான் பார்த்தா என்ன? வேண்டாமுதா, போடத்துக்கு சங்கடமாக இருக்கு பார்த்துக்க. இந்த வளையலுக்காக தான் ரெண்டு பேரும் அடிச்சுட்டு கிடந்தீங்களாக்கும். ஆடச்சே, நான் கூட என்னமோ ஏதோன்னு பதறி போய் ஓடியாந்தேன் அங்கேருந்து. உமாக பார்க்கறது பாரு பெக்கு பெக்குன்னு. வருதான் தங்குறேன். சும்மா என்னத்தையாவது ஒன்று ஒன்று மாற்றி மாற்றி சொல்லிட்டு என்கிட்ட வம்பு இழுக்கிறது இந்த மனுஷன்தான். எனக்கு தெரியும் டி, இவன் தான் என்னத்தையும் உன்கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்கியான்னு. இவனுக்கு வேலையே தானே, அப்புறம் இவன் என்ன செய்வான் சொல்லு?
ஆமாம், எனக்கு வேற வேலையே கிடையாது, இவ்வளோ வம்பு இருக்கிறதான். அட போமாங்கிட்டு கையில் மாட்டிக்க சொல்லு.
மாட்டி கட்டி அதான் சொல்றாம்ல, எங்களுக்கு தெரியும்னு சொல்லுங்க அத்தை. நீங்க என்னமோ பண்ணுங்கப்பா, இடையில என்ன இழுக்காதிய சாமியெல்லாம், நான் வாரேன். இந்த டிப்புடி. ஏம்மா பொண்ணு கேப்ப சங்கடப்பட மாட்டியல்ல? சொல்லுங்க பாட்டிமா, என்ன விஷயம் கேட்குறியா? சொல்லுங்க. சங்கடப்படுறதுக்கு இதுல என்ன இருக்கு? உங்களுக்கு மனசுல படுறதை கேட்க போறிய, இதுல நான் சங்கடப்படலாம் ஒன்றும் இல்லை பாட்டிமா, சொல்லுங்க. ஏம்மா இது உன் நாத்தனாவாம்ல, நந்தினி பொண்ணு இருக்கே, அது உன் நாத்தனாரா? அவ அப்பா அம்மா உன் மாமனார் மாமியாவா? எனக்கு இப்போதான் செய்தி தெரியும். தோட்டக்கார பையன் இருக்கான்ல, அவன் இன்ன மாதிரி பாட்டி, அவங்க அவங்களுக்கு சொந்தக்காரவங்க பாட்டி. ஆமாம் சண்டையா, அதனால இந்த குடிசையில் வச்சுருக்காவ, பாவமாக இருக்க வீல பார்த்தா இவ்வளோ பெரிய வீட்டை விட்டுட்டு அவங்க குடிசையில் இருக்கணும்னு என்ன தலையெழுத்தா அப்படின்னு சொல்லி இப்போ தாம்மா என்கிட்ட பேசினா சொன்ன விஷயத்த. அதான் உடனே ஓடி அந்த மனசையே கேட்க மாட்டுக்கு பார்த்துக்க. ஆமாம் பாட்டி, நாத்தனார் தான். சண்டை முன்னாடி கொஞ்சம் பிரச்சனைகள். இப்போ எங்கள் இப்போ எங்கள் வாழ்க்கை சூழ்நிலை கொஞ்சம் புரியாமல் இருக்கா, அதனால் கொஞ்சம் சூழ்நிலைகள் சரியில்லாமல் இருக்குது. அதான் அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
வேற வழி இல்லாமல் தான் இங்கே வந்தோம். ஏதோ இந்த வீடாவது நமக்கு தங்குறதுக்கு கொடுத்துருக்காங்கல்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை பாட்டி. இந்த வீட்டிலே நான் பார்த்து இருந்துக்கிறேன். சரி, நந்தினி பொண்ணுக்கு தான் ஒரு பையன் இருக்கானே, உனக்கு ரெண்டு மவளுவலா? உன் மூத்த மாவு எத்தனாவது படிக்கிறாம்மா? என் மூத்த மாவு பதினொன்றாவது முடிச்சு பன்னெண்டாவது போயிட்டு இருக்கா பாட்டி. சரியா போச்சு. அப்புறம் என்ன, நம்ம அஜய் தம்பிக்கு கட்டிட வேண்டியதானே? நீங்க வேற பாட்டிமா, சும்மான்னு இருங்க அங்கிட்டு. இப்போதான் அஜய்க்கு கட்டுவிய. நாங்களே அந்த வீட்டுக்குள்ளே போக முடியாத நிலமையில கிடக்கோம். இதில் அஜய்க்கு ஏன் மவளை கட்டுவாவளா? ஏம்மா கட்டாமல் என்ன செய்கிறாவ சொல்லு? அதெல்லாம் கட்டுவாவ, நீ எதுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? நீ வாட்டுக்கு அமைதியாக உன் பொழப்ப பார்த்துட்டு இரு. ஆ பாட்டிமா, இன்னொரு ஒரு விஷயம். என்னடா அப்படி கேட்குறாளேன்னு நினைக்காதியா, எனக்கு இப்போ தான் ஞாபகம் வருது. நான் பாட்டுக்கு கஷ்டத்தோட கஷ்டமாக நான் விட்டுட்டேன். என் மாவ இப்போ பன்னெண்டாவது படிக்கிறா பாட்டிமா. என்னன்னா இன்னும் பெரிய பிள்ளையே ஆகலை. நான் என்ன செய்ய சொல்லுங்க? என்னடி சொல்கிற? இந்த காலத்து பிள்ளைய நாலாவது மூணாவதுன்னு வந்து சொல்லிடுவ. பாவமாக இருக்கு சின்ன பிள்ளைய. நீ என்ன பன்னெண்டாவது உமாவை படிக்குதாங்கிற, இன்னும் பெரிய பிள்ளை ஆகலைங்கிற. ஆத்தி. ஆ பாட்டிம்மா, இனிமே எதுவும் ஆவாதுவலா? எனக்கு நீங்கள் சொல்கிறத பார்த்தா கொஞ்சம் பயமாலாம் இருக்கு. ஏன் பாட்டிம்மா, என்னமோ பிரச்சனையாகுமா என்ன? ஆ சொல்லுங்க. நானும் சரி சரி சரியாயிடும் சரியாயிடும்னு நினச்சேன். அதுவும் நீங்கள் சொல்கிறாப்புல பன்னெண்டாவது வந்துட்டா. இந்த காலத்து பிள்ளையெல்லாம் இப்படி வேற இருக்குதுவ, ரொம்ப சங்கடமாக தான் இருக்குது. எதுக்கும் இது மதுக்கு எதுவும் பரிகாரம் எதுவும் இருக்குது பாட்டிமா? சொல்லுங்களேன், எது இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சுத. ஏம்மா இங்கே பாரு, உன் பேர் என்னது? ஆமாம், சுசீலாவா? சுசீலா, எனக்கு ஒரு தெரிஞ்ச கோவில் இருக்குது. அங்கே போயிட்டு கொஞ்சம் பரிகாரம், அங்கே போயிட்டு வந்துச்சுன்னா கொஞ்சம் தோசை இந்த மாதிரி எல்லாம் கழிஞ்சிரும் பார்த்துக்க. அப்புறம் உன் பிள்ளை கண்டிப்பாக அடுத்து பெரிய பொண்ணு ஆயிடுவா. நீ ஒன்றும் கவலையே படாத, என்னம்மா அங்கே போயிட்டு வா. இந்த ஊர்லேயே பாட்டிம்மா நீங்கள் சொல்கிற கோவில்? ஆமாம், இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் வரும். ரொம்ப தூரம்லாம் வராது. இங்கேருந்து ஒரு ரெண்டே கிலோமீட்டர் தான். நீ அங்கே இங்கேன்னு போயிட்டு அலைச்சல்லாம் உனக்கு தேவையில்ல, அலைச்சல்லாம் ஆகாது. ரெண்டு கிலோமீட்டர் தான், கொஞ்சம் தூரம் ஒரு பஸ்ஸை பிடிச்சின்னா நீ போயிட்டு வந்துடலாம். பிள்ளையும் கூட்டிகிட்டு போகணுமா பரிகாரத்துக்கு? சனி ஞாயிறு போகலாம்ல பாட்டிம்மா கோவிலுக்கு? ஆ தாராளமாக போகலாம். நீ சனி ஞாயிறே பார்த்து போ. நாளைக்கு கூட சனிக்கிழமை தானே? சனியா ஞாயிற்றுக்கிழமையா? ஆமாம் சனிக்கிழமை. அன்னைக்கு கூட்டிகிட்டு போனீங்கன்னா கூட வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம். உன் பொண்ணு பாரு, கண்டிப்பாக அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளே பெரிய பொண்ணு ஆகிடுவா. பாட்டிமா, இன்னொரு ஒரு கவலை என்ன தெரியுமா? என் சின்ன பொண்ணு வந்துடுறாளோ என்னமோன்னு ஒரு பக்கு பக்குன்னு ஒரு பக்கம். ஏன்னா இப்போ உள்ள பிள்ளையெல்லாம் வந்துடுதுவலா, சின்ன பொண்ணும் நல்லா ஜம்முன்னு இருப்பா. அவள் எதுவும் வந்துட்டான்னா சங்கடமாக போயிடும்ல பெரிய பிள்ளைக்கு. அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாட்டிமா. நீ எதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்க கண்டதே நினச்சி? எல்லாம் நல்லதே நடக்கும்னு நினை. சரி, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, சரியா? சரிம்மா, நான் வாரேன். நல்ல வேலை பாட்டிம்மா, அம்மா மாதிரி வந்து இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை பற்றி சொன்னீங்க. இல்லைன்னா நான் என்ன பண்ணியிருப்பேனே எனக்கு தெரியல. இந்த விஷயத்தை ஞாபகப்படுத்தினதுக்கும் ரொம்ப நன்றி உங்களுக்கெல்லாம். சரிம்மா, நீ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்துட்டு என்கிட்ட சொல்லு போனதை. சரி, நான் வரேன்.